ஹாய் ஹலோ, இனிய காலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நாங்கள் வந்துட்டு நியூ ஜெர்சியில் இருக்கிற பேப்ஸ் சுவாமி நாராயணன் கோயிலுக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த கோயில் வந்துட்டு ஏர்லி டூ தௌசண்ட் டென்னில் வந்துட்டு கட்டுறதுக்கு ஆரம்பித்தாங்க. முடிக்க பார்த்திங்கன்னா இந்த கோயில் ரீஓப்பன் பண்ணுறதுக்கு அக்டோபர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல தாங்க ஓப்பன் பண்ணாங்க. கோயில் வந்துட்டு நூற்றி எண்பத்தி மூணு ஏக்கரில் அமைஞ்ச கோயிலுங்க நியூ ஜெர்சியில். இவ்வளோ பெரிய இடத்துல இப்படி ஒரு கோயிலா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அவ்வளோ அழகாக இருந்தது. என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா சுவாமி நாராயணனுடைய யூத், அதாவது டீனேஜராக இருக்கும் போது இருக்கிற யோகி போஸ் ஒன்று வச்சுருந்தாங்க நாற்பத்தொம்போது அடிக்கு. அது மட்டும் இல்லாமல் சுவாமி நாராயணன் இந்தியாவில் எந்தெல்லாம் புதி புனித ஸ்தலத்துக்கு நடந்து போனார் அப்படின்றதையும் உங்களுக்கு அழகாக மேப்பில் வச்சுருந்தாங்க. இந்த பாண்ட் வந்துட்டு இந்திய நதி நூற்றி எட்டு புனித நதிகளும் அமெரிக்காவில் பாயிற ஐம்பது ஸ்டேட்டில் இருக்கிற தண்ணியும் சேர்ந்து இந்த பாண்டில் வச்சுருக்காங்க. இது வந்துட்டு ஒரு அமைதிக்காக இந்த மாதிரி பாண்டு வச்சுருக்கோம் மக்களுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க அந்த பாண்டு பார்க்குறதுக்கு. பாண்டெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு உள்ளே என்ட்ரன்ஸ் போயாச்சு. என்ட்ரன்ஸில் ஒரு பெரிய தோரண் மாதிரி வச்சுருந்தாங்க. அதுதாங்க ஃபார்மலான என்ட்ரன்ஸ் கோயிலுக்குள்ளே. ஆனால் அப்பயும் நம்ம கோயிலுக்கு போக மாட்டோம். சைடில் பார்த்தீங்கன்னா இதுதாங்க அந்த கோயில். நூற்றி எண்பத்தி மூணு ஏக்கரில் இந்த கோயிலுடைய கோபுர ஹைட் பார்த்திங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி ஆறு நூற்றி தொண்ணூற்றி ஒரு ஃபீட்டுங்க இந்த கோயிலோடைய ஹைட் வந்துட்டு, கோபுரத்தோடைய ஹைட்டு. இதை வந்துட்டு உட்காந்து நம்ம அழகாக அந்த கோபுரத்தை ரசிக்கலாம் அப்படின்றதுக்கு நிறைய சேர்ஸ் போட்டு அழகாக வச்சுருந்தாங்க. இந்த கோயிலுக்கு நீங்கள் வீக்கெண்ட்லேயோ இல்லாட்டி நேஷ்னல் ஹாலிடேலேயோ ஹிந்து ஃபெஸ்டிவல்லையோ நீங்கள் வந்தீங்க அப்படின்னா மறக்காமல் ஸ்லாட் புக் பண்ணிக்கோங்க, ரிசர்வ் பண்ணிக்கோங்க ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில். அப்போ தான் உங்களுக்கு உள்ளே போகிறதுக்கு அனுமதிப்பாங்க. நாலு இடத்துல டைமிங் செக் பண்ணுறாங்கங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலுக்குள்ளே நீங்கள் என்டர் பண்ணணும்னா ட்ரெஸ் கோடும் இருக்குது. ஸ்லீவ்லெஸ் போடக்கூடாது, ஷார்ட்ஸ் போடக்கூடாது. ஸோ அப்படி போட்டு வந்திருந்தீங்க தெரியாமல் அப்படின்னா உங்களுக்கு என்ட்ரன்ஸ்லேயே ஒரு வேஷ்டியோ இல்லை ஷால்வையோ தராங்கங்க. அதை போட்டு நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வெளியே வரும்போது நீங்கள் அதை கொடுத்துடலாம். உள்ளே என்ட்ரு ஆனோன்னே welcome centre. Welcome centre இப்படி தாங்க இருக்குது. அவ்வளோ பிரம்மாண்டமான welcome centre நான் பார்த்ததே இல்லை. அவ்வளோ அழகாக ஒவ்வொரு கலைநயத்தோட ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா இந்தியாவிலேருந்து ஆட்கள் வர வச்சு தாங்க பண்ணாங்க. ஏகப்பட்ட ஓரியன்டேஷன் தேட்டர்ஸ் இருந்துச்சு. அதில் சுவாமிநாராயணனோட படத்தை வந்துட்டு ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் வந்துட்டு ப்ளே பண்ணி விட்டாங்க. உள்ள ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் அலௌட் இல்லை. வெளியே வந்தோன்னே பார்த்தீங்கன்னா அந்த ஒவ்வொரு பில்லர்லேயும் அழகான அல அகல் விளக்கு மாதிரி லைட்ஸ் வச்சுருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இங்கே சில பல ஃபோட்டோ ஷூட்டுகளெல்லாம் நாங்கள் எடுத்து முடிச்சுட்டு நாங்கள் என்ட்ரன்ஸ்க்கு போயிட்டோங்க. உள்ளே என்ட்ரன் என்ட்ரு ஆனோடனே பார்த்தீங்கன்னா கோயில் வந்துடும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அப்பயும் கோயில் வராது. அவ்வளோ இடத்துல அவ்வளோ ஒரு கலைநயத்தோட ஒவ்வொரு மார்பிளுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கடவுளை அவ்வளோ அழகாக செதுக்கியிருக்காங்க. இது எல்லாமே வந்துட்டு நம்ம இந்திய மக்களால் செஞ்சது தான். இந்தியாவிலேருந்து செஞ்சு வரவழைக்கப்பட்ட மார்பிள்ஸ் தாங்க இது. இந்தியாவிலேருந்து ஆட்கள் வரவழைக்கப்பட்டு செஞ்சதும் இருக்குது இங்கே. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொன்றும் ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. உள்ளே என்ட்ரானோன்னு பார்த்தீங்கன்னா சுவாமி நாராயணனுடைய பாதத்தில் தண்ணி விழுற மாதிரியும் அதில் நிறைய மக்கள் காசும் போட்டிருந்தாங்கங்க, அதுவும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் உள்ளேயும் ஒரு பாண்ட் இருந்தது. அதில் வந்துட்டு எல்லா சைடுமே வந்துட்டு லக்ஷ்மி தேவி, சரஸ்வதி தேவின்னு சொல்லிட்டு எல்லா தேவிகளுடைய சிலையும் இருந்ததுங்க. ஸோ இதுதாங்க அந்த ஃபுல் அந்த ஏரியா பார்த்திங்கன்னா அவ்வளோ ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பில்லர்ஸு எல்லாமே வந்துட்டு ஒரு கலைநயத்தோடு அவ்வளோ அழகாக பண்ணியிருந்தாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. இந்த கோயிலுக்கு வந்துட்டு வெள்ளைக்காரங்களும் வராங்கங்க. அவங்களும் வந்துட்டு வேஷ்டி சால்வெல்லாம் கொடுத்தாலும் அழகாக அவங்களும் வாங்கி போட்டுக்கிட்டு வரும்போது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் பெரிய யானை சிலையும் இருந்ததுங்க. அது ரொம்ப யானையும் யானையோடைய குட்டிகளும் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. பார்க்குறதுக்கு எல்லாமே நல்லா இருந்துச்சு. சைட்லேயே பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ், அந்த என்ட்ரன்ஸ்குள்ளே போன உடனே உங்களுக்கு ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் அலௌடு இல்லை. ஷூ ரேக் வரைக்கும் தாங்க உங்களுக்கு ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் அலௌடு. இந்த கோயில் வந்துட்டு அவ்வளோ அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. நியூ ஜெர்சி போகிறவங்க மறக்காமல் இந்த கோயிலை விசிட் பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like and subscribe. Thank you.